வணக்கம் நண்பர்களே, இது People Mind Voice ஒரு அவேர்னஸ் வீடியோ. என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல அணைகள் கட்டப்படல, நீர் மேலாண்மைக்கு ப்ராப்பரான ஒரு ஸ்டெப்புமே எடுக்கலன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் பேசினா கூட இன்னும் நம்ம குளங்கள் ஏரிகள் நிறைய அழிஞ்சிட்டு தாங்க இருக்கு. அதை பத்தின ஒரு வீடியோ தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப நான் எங்க இருக்கேன் அப்படின்னா, திருச்செந்தூர் பக்கத்துல இருக்க உடன்குடி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில இருக்கேன். அங்கிருந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு கிலோமீட்டர் சரௌண்டிங்ல ஃபுல்லா வில்லேஜ். இது வறண்ட ஏரியான்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இங்க ப்ராப்பரான ஒரு விவசாயம் அப்படிங்கிறது கிடையாது. என்ன காரணம்னா, இங்க உப்புத்தன்மை அதிகமா இருக்கிறதுனால அந்த இடத்துல விவசாயம் அப்படிங்கிறது சரியா நடக்கல அப்படிங்கிறதா இங்க உள்ள மக்கள் சொல்ற ஒரு கருத்தா இருக்குது. ஆனால் கூட இங்கேயும் கூட குளங்கள் இருக்குதுங்க. ஏன்னா நம்ம நீர் மேலாண்மையில கேரளாவோட நம்ம தான் பெஸ்ட் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பா இந்த இடத்துல வந்து சொல்லணும். என்ன காரணம்னா, சேர சோழ பாண்டியர் காலத்துல இருந்து நம்மளோட முன்னோர்கள் விவசாயம் அப்படிங்கிறத நம்மளோட மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதி அதற்கான நிறைய வழிகள் தான் வந்து ஏரி, குளம், ஆறு அப்படி இப்படின்ட்டு இருக்கும்போது அதுக்கான நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். அந்த மாதிரி ஒரு குளம் தான் வந்து இப்ப இங்க இருக்கு. பட் என்ன அப்படின்னா, நமது அரசாங்கம், இது இன்றைய அரசாங்கமோ இதற்கு முன்னே இருந்த அரசாங்கமோ எல்லாமே புது புது அணைகள் கட்டுறதுக்கும் என்னென்னமோ ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்களே தவிர ஏற்கனவே இருந்த குளங்களை பாதுகாப்பதற்கு இது வரைக்கும் எந்த ஸ்டெப்புமே எடுத்த மாதிரி இல்லை. அப்படி இருக்கிற ஒரு குளம் தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த தாங்குளம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வருஷத்துல ஒரு சில சீசன் மட்டும்தான் மழை வருது. அப்படி வர்ற மழைகள் ஆறுகள் மூலமா கடல்ல போய் சேருது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அப்படி இருக்கிற நீரை நம்ம சேர்த்து வைக்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் ஏரி, குளங்கள், கண்மாய் இந்த மாதிரி நீர்நிலைகளை அமைச்சாங்க. அந்த நீர்நிலைகள் இப்போ அழிந்து கொண்டு வருது. அது ஃப்ளாட் ஆகுது, அங்கே வீடுகள் கட்டுறாங்க, அங்கே தண்ணி எல்லாம் போய் கடைசியில் மக்கள் சிரமத்துக்குள்ளாகிறாங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் போய் பார்க்குறாங்க இல்லையா? இப்போ அந்த கண்டிஷன்லாம் இருக்குது. ஆனால் நதிகளை இணைப்போம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல இந்த குளங்களை இணைத்தால் என்ன ஆகும்? ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த ஏரியாவிலேருந்து நான் சொல்றேன். நம்ம அப்பவே பார்த்த உடன்குடி தாங்குளத்துல இருந்து சுமார் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் குலசேகரப்பட்டினம், அதாவது தசரா அப்படிங்கிற விழா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த விழாவுக்கு ஃபேமஸான குலசேகரப்பட்டினம் போகிற வழி தான் இது. இங்கே இருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர், அதாவது தாங்குளத்திலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே இந்த வறண்ட ஏரியா பாருங்கள். சுற்றியும் பனைமரம், இந்த மாதிரி சீமக்கருவேல மரமாக தான் இருக்குமே தவிர இந்த இடத்துல விவசாயம் பண்ணுறதுக்கான வழிகள் கிடையாது. அப்படி இருந்தால் கூட தென்னை மரம் அந்த உப்பு தண்ணியை வச்சு வளர்க்குறாங்களே தவிர அதில் பெரிய மகசூலும் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இப் இப்போ நம்ம சொன்ன அந்த குளத்துக்கிட்ட வந்துட்டோம். அதாவது உடன்குடியில் இருக்கிற தாங்குளத்திலிருந்து குலசேகரம் பட்டினத்துக்கிட்ட இருக்கிற இந்த ஒரு சின்ன குளத்துக்கு வந்துட்டோம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இதோட இதை சுற்றி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா குறைஞ்சது வந்து ஒரு பத்து கிலோமீட்டர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டருங்கிறது அசால்ட்டாக வரலாம். அந்த அளவுக்கு தான் ஒரு பெரிய குளம். ஆனால் இதையும் தூர்வாரப்படலை, இதுவும் சரியான ஒரு பராமரிப்பு இல்லாமல் இது வெறும் தசரா டைமில் இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு வெறும் பார்க்கிங்காக தான் வச்சுருக்காங்களே தவிர இந்த இடத்தையும் அரசாங்கம் சரியாக பராமரிக்கவில்லை. சப்போஸ் இப்போ நான் வந்த வழியில இருந்து இந்த தாங்குளத்துக்கும் இந்த குளத்துக்கும் ஒரு சின்ன ஒரு கால்வாய் மாதிரியோ இல்லை வந்து அதை சுற்றி ஏதாவது வந்து இருக்கிற வில்லேஜஸ்க்கு ஒரு கால்வாய் மாதிரியோ அவங்க போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த இரு இடங்களில் இடையே உள்ள அந்த ஐந்து கிலோமீட்டர் மட்டும் இல்லாமல் இன்னும் பக்கத்து பக்கத்து ஏரியாவெல்லாம் செலுத்து கண்டிப்பாக இங்கேயும் விவசாயம் நன்றாக செய்யப்பட்டிருக்கும். இங்கும் நீர்நிலைகள் காப்பாற்றப்பட்டு நமது வாழ்வாதாரம் உயர்ந்திருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உள்ளது. அதாவது இது போல நிறைய குளங்கள், நான் வந்து இது ஒரு எக்ஸாம்பிளாக தான் சொன்னேன், இது போல் நிறைய குளங்கள் இணைக்கப்பட்டு இங்க உள்ள விவசாயத்தை செழிச்சாலே நாடு நல்லா வளமா இருக்கும். ஆனா இதை பத்தி எந்த அரசாங்கமும் யோசிக்கிறதே இல்லை. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இந்த இரண்டு குளங்களை இணைத்தாலே, அதாவது குளம் அப்படிங்கிறது நீர் எப்போது கிடைக்குமோ அப்போது சேகரிக்கப்பட்டு எப்போது நீர் இல்லாத டைம்ல யூஸ் பண்றதுக்காக ஒரு வழிதான் அந்த குளம் அப்படிங்கிறது. இதையே வந்து இந்த அரசாங்கம் ப்ராப்பராக கவனிக்கல அப்படிங்கும் போது அப்ப நீர் மேலாண்மைக்கு வேற என்ன திட்டம் எடுக்க போகுது? அது நான் இந்த அரசாங்கம் சொல்றது தயவு செய்து யாருமே இந்த ஒரு அரசாங்கம் எடுத்துக்காதீங்க. இதுக்கு முன்னாடி ஆண்ட அரசாங்கமும் இதை பண்ணல அப்படிங்கிறது தான் வந்து இது மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். நம்ம வந்து அரசாங்கத்தை குற்றம் சொல்றதுக்காக வரல, இதை கவனிக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு சரியான ஒரு நேரம் இல்லையா, இல்லை வந்து இதை யாரும் சரியா எடுத்துட்டு போகலையா அப்படிங்கிறது அதுக்கு ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம்.
இந்த மாதிரி தகவலை பகிரும்போது அது கண்டிப்பா ஒரு பயனுள்ளதா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா புதுசா அணைகள் கட்டுறோம், மறுபடியும் மறுபடியும் சொல்றதுதான், புதுசா அணைகள் கட்டுறோம், அதற்கான திட்டங்கள் போடுறோம், நிறைய செலவாகுதுங்கிறத விட இதோட செலவெல்லாம் ரொம்ப கம்மியாவே இருக்கும். இன்னும் சொல்ல போனா இங்கேயே லோக்கல் ஸ்பான்சர்ஸ் புடிச்சு கூட இந்த கவர்மெண்ட் ஒரு ஸ்டெப்பா எடுத்து பண்ணலாம். அப்ப இங்க ஒரு நீர் மேலாண்மை ஈஸியா அமையும் போது சுத்தி இருக்கும் எல்லா இடங்களிலும் விவசாயங்கள் பெருகும்.
கண்டிப்பா இந்த மாதிரி உங்க ஏரியாவில் இருக்கிற குளங்களையோ ஏரிகளையோ நீங்க எடுத்து அனுப்புங்க. உங்களால முடிஞ்ச சோசியல் மீடியாவில் அனுப்புங்க. என்னால் முடிஞ்சது என்னோட ஒரு சேனலை நான் போடுறேன். இது போன்ற மேலும் தகவல்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.